திருவண்ணாமலை அருணாசலேஸ்வரர் கோயிலில் ஆவணி மாத பிரதோஷத்தை முன்னிட்டு பெரிய நந்தி பகவானுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. நினைத்தாலே முக்தி தரும் தலம் திருவண்ணாமலை அருணாசலேஸ்வரர் கோயில். இங்கு தினமும் ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய வருவார்கள். திருவண்ணாமலை அருணாசலேஸ்வரர் கோயிலில் ஆவணி மாத சனிக்கிழமை பிரதோஷத்தை முன்னிட்டு அருணாசலேஸ்வரருக்கும் அம்மனுக்கும் சிறப்பு அபிஷேகம், சிறப்பு அலங்காரம், சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பெரிய நந்தி பகவானுக்கு பால், தயிர், பன்னீர், சந்தனம், மஞ்சள் உள்ளிட்ட திரவிய பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. உற்சவர் நந்தி பகவான் கோயில் பிரகாரத்தை மூன்று முறை வலம் வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பெரிய நந்தி பகவானை வழிபட்டு சென்றனர்.